கோயமுத்தூர் பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையர் அலுவலகம் சார்பில் இலங்கை அகதிகளுக்கான தற்சார்பு முன்னெடுப்புகள் என்ற தலைப்பிலான கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. மன்றத்தின் தலைவர் காமராஜ் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையர் அலுவலக சென்னை பிரிவு தலைமை அலுவலர் சச்சிதானந்த வளன் கலந்து கொண்டு, அகதிகள் மற்றும் புலம் பெயர்ந்தவர்கள் இடையிலான வித்தியாசம், அரசுகள் மேற்கொண்டு வரும் திட்டங்கள், ஐநா மற்றும் உலகின் பல்வேறு அரசு சாரா நிறுவனங்கள் மேற்கொண்டு வரும் அகதிகள் நலம் சார்ந்த செயல்பாடுகள் ஆகியவை குறித்து விளக்கினார். சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மூத்த ஊடகவியலாளர் ஆர்.கே. ராதாகிருஷ்ணன், உலகம் முழுவதும் அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்கள் எதிர்கொண்டு வரும் உளவியல், பொருளாதார, அரசியல் சிக்கல்கள் குறித்தும் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பல்வேறு இலங்கை அகதிகள் முகாமில் வசித்து வரும் புலம்பெயர் தமிழர்கள் கலந்து கொண்டு, தாங்கள் எதிர்கொண்டு வரும் சிக்கல்கள் மற்றும் தற்சார்பு முன்னெடுப்புகளால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் பேசினர். குறிப்பாக திறமையின் மூலம் வாய்ப்புகளை பெற்றாலும், முகாமில் தங்கியிருப்பதாலும், முகவரி சான்று மற்றும் குடியுரிமை இல்லாததால் கல்வி, விளையாட்டு உள்ளிட்டவற்றில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாத நிலை இருப்பதாக வருத்தம் தெரிவித்தனர். உரிய கல்வி திறன் இருப்பினும் தொழில்நுட்பத்துறை, மருத்துவம், குடிமை பணிகள், அரசு பணிகள் ஆகியவற்றில் தங்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில்லை எனவும், தொழில்நுட்பம், பொறியியல் ஆகியவை படித்துவிட்டு வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட சொற்ப வருமானம் மட்டுமே கிடைக்கும் பணிகளுக்கு செல்ல வேண்டி இருப்பதாகவும் அவர்கள் வருத்தம் தெரிவித்தனர். தங்களுக்கு குடியுரிமை வழங்குவது மட்டுமே இதற்கு தீர்வு என தெரிவித்த அவர்கள், தங்கள் குழந்தைகளாவது இந்த மண்ணில் உயர் பொறுப்புகளுக்கு வரவேண்டும் எனவும் உருக்கத்துடன் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் செய்தியாளர்கள், பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். முடிவில் செயலாளர் தங்கராஜா நன்றி தெரிவித்தார்.